Hello viewers, welcome back to Tamizh Talkies. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 9ல் திவாகர் பெற்ற மொத்த சம்பளம் எவ்வளவு அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 இந்த நிகழ்ச்சி ஆரம்பமானதிலிருந்து சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்பட்ட போட்டியாளர்களில் ஒருவராக இருந்தவர் தான் திவாகர். ஸோ தனித்துவமான பேச்சு, நேரடி கருத்துக்கள் மற்றும் விளையாட்டு முறையால் அவர் ரசிகர்கள்கிட்டையும் ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் ஒரு தனி கவனத்தை பெற்றார். இந்த நிலையில் 42 நாட்கள் நிறைவு செய்துள்ள திவாகர் இத்தனை நாட்கள் வீட்டில் இருந்ததுக்காக அவர் பெற்றுள்ள அந்த சம்பள விவரம் அப்படின்றது இப்போது இணையதளத்தில் பரவலாக பேசப்படுது. திவாகருக்கு இந்த 42 நாட்களுக்கான சம்பளமாக வழங்கப்பட்ட தொகையானது ஒரு பிக் பாஸ் சீசன் 9 கண்டஸ்டன்ட் பட்டியலில் நடுத்தரத்துக்கு மேலே உள்ள ஒரு தொகையாக தான் இது வந்து பார்க்கப்படுது, கருதப்படுது. புதிய முகங்களே அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சீசனில் திவாகரோட சமூக வலைத்தள அந்த வரவேற்பும் அவரோட வெளிப்படையான பேசக்கூடிய விதமும் பலரின் கவனத்தை வந்து ஈர்த்ததால் அவருக்கு இந்த அளவிலான தொகை வந்து நிர்ணயிக்கப்பட்டுச்சு அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தினசரி சம்பளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு 12,000 ரூபாய் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 42 நாட்கள் திவாகர் பெற்ற சம்பளம் வந்து 5,04,000 ரூபாய். அதாவது சுமார் 5 லட்சம் ரூபாய் அப்படின்றது அவருடைய மொத்த சம்பளமாக இருக்கலாம் அப்படின்னு பல பிக் பாஸ் இன்சைடர்கள் தெரிவிக்கிறாங்க. இது ஒரு ரியாலிட்டி ஷோவால் வெறும் 42 நாட்களில் கிடைச்ச வருமானம் அப்படின்றதால திவாகருக்கு பெரிய ஆதாயமாக தான் இது வந்து பார்க்கப்படுது. மேலும் பிக் பாஸ் வீட்டில் இருந்து இந்த 42 நாட்கள் அவருக்கு சமூக வலைத்தள வரவேற்பையும் பெரிதும் அது வந்து உயர்த்தியிருக்கு. திவாகர் ஆரம்பத்தில் ரொம்பவே அமைதியாக வந்து விளையாடியிருந்தாலும் அதுக்கப்புறமா அவர் தன்னோட அந்த சொந்த ஸ்ட்ராட்டஜியை வெளிப்படுத்த தொடங்கினார். ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட செயல்பாடுகளை வந்து நேரடியாக சொல்லக்கூடிய அவருடைய விதத்தால் பல ஃபேன்ஸ் அவரை வந்து ஆதரித்தாங்க. அதே நேரத்தில் சிலர் அவரது கருத்துக்களை சில சமயம் ரொம்பவே கடுமையாக இருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. திவாகர் வந்து பல டாஸ்க்குகளில் முழு ஈடுபாட்டோடு கலந்துக்கிட்டார். வீட்டில் அந்த கலவரங்கள்லையும் நேர்மையாக அவரோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். சிலரோட வாக்குவாதம் ஏற்பட்டாலும் தனது அந்த நிலைப்பாட்டை வந்து ரொம்ப வெளிப்படையாக நேர்மையாக வந்து வச்சுருந்தார். இந்த 42 நாட்கள் அவரை ஒரு தனித்துவமான போட்டியாளராகவே ரசிகர்கள் நினச்சிருந்தாங்க.
பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளில் பணம் வந்து ஒரு பக்கம்தான். உண்மையில் அதிக மதிப்பு பெறுவது மக்களோட அந்த ஃப்ரேம் தான். இதுவரைக்கும் திவாகருக்கு சமூக வலைத்தளங்களில் கிடைச்ச ஆதரவு அவருக்கு எதிர்காலத்தில் பல வாய்ப்புகளை தர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவர் பேசக்கூடிய அந்த விதம், நகைச்சுவை உணர்வு, வெளிப்படையான நடத்தை, இது எல்லாமே அவரை ஒரு ரியாலிட்டி ஷோ முகம் மட்டும் இல்லாமல் ஒரு பிரபலமான என்டர்டெய்னராக மாற்றக்கூடிய அம்சங்களாக இது இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பிக் பாஸ் சீசன் 9 எப்படி போயிட்டுருக்கு?